காசு ஆன் ஆயிருச்சு. சரி, இப்போ நம்ம வந்து எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, நம்ம நைட்டு தான் ட்ராவல் பண்ணி நம்ம சிவகங்கையிலேருந்து ஏர்வாடி போக போகிறோம். நம்ம ஊர்லேருந்து ஒரு 90 கிலோமீட்டர் வரும். நம்ம அங்கே போய் இன்றைக்கி நைட்டு அங்கேயே தங்குற மாதிரி ஒரு சின்ன பிளானில் இருக்கோம்.
இப்போ எங்கே இருக்கோம்னா
மானாமதுரை வந்து பாலத்தில் இது வந்து பாலம், வைகை பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க மானாமதுரை.
நிற்கிறோம். உங்களுக்கு பாலம் தெரியுதா?
இங்கே நம்ம மானாமதுரையிலேருந்து ஆப்போசிட்டில் இருக்க அந்த பாலம் தெரியுதா, அந்த ரோட்டில் நம்ம ஜாயிண்ட் ஆக போகிறோம். வாங்க அப்படியே போவோம்.
இங்க ஒண்ணா வச்சிருக்கேன்.
ஓடுதா? ராமநாதபுரம் உள்ளே வந்துட்டோம். இதுதான் ராமநாதபுரம். இன்றைக்கி பூரா 144 இங்கே வந்து இதாக இருக்கிறதுனால எல்லா கடையும் அடைச்சி கிடக்கு ஏரியாவே. 10 மணி தான் ஆகுது. மதுரை மாதிரி இருக்கும் ராமநாதபுரம். இன்றைக்கி என்னமோ ரொம்ப மோசமாக இருக்குது. நம்ம ரைட்டை எடுத்துட்டோம்னா ஏர்வாடி போயிடலாம்.
பழத்தை தின்னு தண்ணியை குடிப்போம்.
ராமநாதபுரம் இதுதான் ராமநாதபுரத்தோட புதுசாக கட்டின பஸ் ஸ்டாண்டு. இப்போ தான் திறந்து, லாஸ்ட் வீக் தான் திறந்தாங்க. நம்ம அப்படியே உள்ளே உங்களுக்காக ஒரு ரவுண்ட் அடிச்சிருவோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பஸ் ஸ்டாண்டு வேறு மாதிரி இருக்கா?
நல்லா ஒரு 5 ஏக்கரில் கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். 5 ஏக்கரில் கட்டியிருக்காங்க. சூப்பர். இந்த காலம் திறந்து விட்றேன்.
நம்ம வந்து ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். புதுசாக திறந்தது. அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா ஒரு வழியாக ஏர்வாடி வந்துட்டோம். மணி 11:14, 11:15 ஆகிப்போச்சு வர்றதுக்கு கிட்ட.
வந்துட்டோம். இந்தாச்சு.
ஏன்னா ரொம்ப ரோடெல்லாம் நிறையா டிராஃபிக்காக இருந்துச்சுன்னு சொல்ல மாட்டேன், பிளாக்கிங் இருந்துச்சு நிறையா. அதையெல்லாம் கிராஸ் ஆகி நம்ம சாப்பிட்டு விட்டு வர்றதுக்கு அந்த தானே 11:15 ஆயிடுச்சு. அப்படியே போயிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் தூரம் மணரா தெரியும். அதான் பள்ளிவாசல் தெரியுதா? ஏர்வாடி மணரா தெரியுதா? எனக்கு தெரியுது.
சரியாச்சே.
அப்படியே வண்டியை பார்க் பண்ணிவிட்டு முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்கும்னு நினைக்கிறேன். நைட்டு ஃப்ரீயாக இருக்கிறனால அந்தக்குள்ளே அப்படியே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம உள்ளே போயிடுவோம்.
ஓட்ட தெரியும்.
தண்ணி கேன்கிட்ட போய் நிற்பாத, வண்டி வீணா போயிடும்.
காலையில் பார்த்து ஓகே, ஏர்வாடி வந்துட்டோம் நாங்கள். 11:15 ஆகி போயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் இந்த டயத்துக்கு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த டயத்துக்கெலாம் இதுக்கு முன்னாடி வரமாட்டோம். நைட்டு தங்குவோனால அப்படி வந்தாச்சு. உள்ளே நான் உங்களுக்கு காட்டுறேன். உள்ளே மொபைல் எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லை, பட் இருந்தாலும் காட்டுறேன். சலாம் சொல்லிக்கோங்க. எல்லா மக்களும் தூங்குறாங்க, சில பேர் எந்திரிச்சு உட்காந்து ஜாரத் செய்கிறாங்க. ரொம்ப பேர் சொல்லுவாங்க தர்காவுக்கு போகக்கூடாது அப்படி இப்படின்லாம். ஒவ்வொருத்தவங்க மனசு ஒவ்வொரு மாதிரி, அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கக்கூடாது. நமக்கு எது சரின்னு படுதோ செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். சரிங்களா?
நல்ல ஒரு அமைதியான இரவில் சில மக்கள் தூங்குறாங்க, சில மக்கள் எந்திரிச்சு ஜியாரத் செய்கிறாங்க. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள் இருக்கும். அதெல்லாம் அந்த துன்பங்களை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதோட வலியும் வேதனையும் தெரியும். நம்ம வெறும் வீடியோவில் பார்த்துட்டு இவங்களாம் ஏன் இங்கே வந்துருக்காங்க, ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதானே, முதல் தர்காவுக்கு வரலாமா அப்படின்லாம் நிறைய தற்கூரிகள் வந்து பதில் பேசலாம். அந்த தற்கூரிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சோதனையை அல்லாஹ் தராமல் பாதுகாக்கணும். அப்படி கொடுக்குறப்ப தான் அதோட வலியும் வேதனையும் தெரியும். சரிங்களா? அவங்க ஒன்றும் வேறு எங்கேயும் போய் அவங்க கேட்கலைல, நம்ம மதத்தை சார்ந்த ஒரு மருத்துவர்கிட்ட தானே வந்து கேட்குறாங்க, அது தப்பு இல்லை.
இல்லை அது எனக்கு
ஃபஜர் தொழுகை முடிஞ்சு அப்படியே வந்து ஏர்வாடி ஹஜ்ரத் குத்துபு சுல்தான் சையத் இப்ராஹிம் பாதுஷா அவர்கள்ட்ட துவாவும் செஞ்சுட்டு ஹஸ்ரத்தை வந்து இங்கே ஒரு துவா செய்வாங்க, நல்லாயிருக்கும் காலையில். அதெல்லாம் முடிச்சுட்டு காலை பொழுது ஏர்வாடி. இவங்க வந்து முகமது யூசுப், இவங்க ஒரு மருத்துவர். அப்படியே அந்த வழியில் ஒரு வாக்கிங் போனோம். எல்லோரும் தூங்கி எந்திரிச்சு பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, ஜியாரத்துக்கு வந்தவங்களும் சரி, எல்லோரும் தொழுது எழுது முடிச்சுட்டு துவா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அழகான காலை பொழுதில் சூரியன் உதிக்கும் பொழுது ஏர்வாடி தர்காவை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. புறாக்கள்லாம் வந்து காலையில் தர்கானாலே புறாக்கள் இருக்கும்.
இல்லை, புறாலாம் நல்லா மேயுது.
புறாக்கள் யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு பாருங்கள். அப்படியே ஜாலியாக அந்த இடத்துல இருந்துட்டு நம்ம வந்து அதை முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் இருந்துட்டு நம்ம அப்படியே கிளம்புவோம்.
தங்களுடைய தேவைகளுக்காக வந்த மனிதர்களுடைய தேவைகள் அல்லாஹ்வுடைய துவா பறக்கத்தை கொண்டு, பாதுஷாவோட துவா பறக்கத்தை கொண்டு நிறைவேறினவங்க இந்த மாதிரி வந்து இங்கே சாப்பாடு உதவிகள்லாம் செய்வாங்க. அப்படியே நம்ம காலை பொழுது அப்படியே வெளியில் வந்து டீ சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தர்காவில் இருந்துட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். காலையில் டீ கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு அப்படியே திருப்பி உள்ளே வந்து ஜியாரத்து செஞ்சுட்டு நம்ம கிளம்பையில் காலையில் ஒரு 9 மணி இருக்கும். 9 மணி போல் கிளம்பி நம்ம அப்படியே ஊருக்கு போயிட்டோம். இவங்க வந்து ஜெயிலானி அம்மா, சொஹரா பீவி அம்மா, மஹமூதா அம்மா, அப்துல் ரஷாக் ஷஹீதர் அலி எல்லாத்துக்கும் சலாம் சொல்லிட்டு நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.